வணக்கம் Bigg Boss season 8. So நேற்று நடந்த எபிசோடில் பார்த்துருப்பீங்க, பிக் பாஸ் வந்து ரொம்ப கோவப்பட்டு கொந்தளிச்சிருப்பார். ஸோ முத்துக்குமரன் வந்து பவித்ராவுக்கு கேப்டன்ஷிப் டாஸ்க் விட்டு கொடுத்தது மாதிரி இருந்திருக்கும். ஸோ அதனால் கோவப்பட்டு இனிமேல் உங்களுக்கு பிக் கேப்டன்ஷிப் டாஸ்க்கும் கிடையாது, இனிமேல் உங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பார் பிக் பாஸ். ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முந்தின நாள் 19ஆம் தேதி வியாழக்கிழமை அந்த வீக்கில் நடந்த டிஆர்பி ரேட்டிங், அந்த வீக்கில் நடந்த வந்து அந்த வீக்கோட டிஆர்பி ரேட்டிங்லாம் வரும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம பிக் பாஸோட டிஆர்பி வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ எதை விட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்போசிட் சேனலில் உள்ள ஒரு ரியாலிட்டி ஷோ சரிகமப அப்படிங்கிற ஒரு ரியாலிட்டி ஷோவை விட பிக் பாஸ் வந்து டவுன் ஆயிடுச்சு. தான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடனே பிக் பாஸ்க்கு டென்ஷன் ஆயிடுச்சு போல இருக்குது. அவர் சின்ன பிள்ளைங்களை வச்சு அவங்க எவ்வளவு டிஆர்பியை வந்து நம்ம பிக் பாஸையே க்ளோஸ் பண்ணிட்டானுங்களே, நீங்கள் ஃப்ரீயாக சாப்பாடு போட்டு சம்பளம் கொடுத்து உங்களை கொண்டு வந்து உட்கார வச்சதுக்கு இப்படி பண்ணிட்டீங்களடா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷன் ஆகிட்டார். உண்மையிலேயே சொல்ல போகணுன்னா இந்த வீக் இந்த இயர் உள்ள கண்டஸ்டன்ட் தாங்க காரணம் இந்த டிஆர்பி லோ ஆச்சுன்னா. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நடந்த சம்பவத்தை வச்சே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். காலையில் வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கு வந்து பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்ண சொல்லிட்டாரு. 75வது நாளுங்க. அதில் கூட போய் சொல்கிறதுக்கு அவ்வளோ தயக்கம். எந்திரிச்சு போய் யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்போவும் பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு. அப்புறம் ஜாக்லின் வந்து அந்த ரெட் கார்பெட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நடக்க முடியாதுன்னு வந்து பிக் பாஸ்ட்டை கெஞ்சிக்கிட்டே இருக்குது, ப்ளீஸ் முடிச்சு விடுங்க பிக் பாஸ், முடிச்சு விடுங்க பிக் பாஸ்ன்னு. அதுக்கு வந்து பிக் பாஸே அதுக்கும் ஆன்சர் பண்ணுறாரு. ஏம்மா இது வந்து மக்கள் கொடுத்துருக்காங்க, இதையே நீங்கள் ஒழுங்காக பண்ண மாட்டீங்க, பண்ணுங்க அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு வந்து பிக் பாஸ் வந்து சொல்லுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் நடந்த விதம். ஸோ முத்துக்குமரன் வந்து கேப்டன்ஷிப்பை விட்டு கொடுத்தது பவித்ராவுக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அதுக்கப்புறம் அதுக்கு முந்தின நாள் டிஆர்பி வேறு கம்மியாயிருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு தான் பிக் பாஸ் வந்து வச்சு செஞ்சுட்டாரு. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, உங்களை கொண்டு வந்து வச்சதுக்கு இதெல்லாம் தேவை தானே அப்படின்னு அவர் சொன்ன வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வார்த்தைகள். அவங்கள நம்பி உங்களுக்காக 500 பேர் வந்து பின்னாடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, உங்களை வந்து வெளியே காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நீங்கள் வந்து என்கிட்ட வந்து இந்த விளையாட்டெலாம் என்கிட்ட வச்சுக்கிறாதீங்க, நீங்களே விளாண்டுக்கங்க அப்படி இப்படின்னு பயங்கரமாக கேட்டு விட்டுருப்பாரு. ஸோ அதை தான் வந்து தீபக் கூட நேற்று சொல்லியிருப்பார், அழகாக அட்ரஸ் பண்ணியிருப்பார் முத்துக்குமரன்ட்ட. உன்னைய நம்பி இத்தனை பேர் ஓட்டு போட்டிருக்கோம், நீ கேப்டனாக வரணும் அப்படிங்கிறதுக்காக, நீ வந்து இப்படி பண்ணேன்னா இது வந்து எனக்கு ஃபேராகவே தெரியலை அப்படின்னு வந்து தீபக்கே நேற்று வந்து சொல்லியிருப்பார் டேரெக்டாக. அதே தான் மஞ்சரியும் சொல்லியிருப்பாங்க, நீ வந்து பவித்ராவோட கேம் பிளே வந்து டவுன் பண்ணியிருக்க, ஏன்னா பவித்ராவே இதில் விளாண்டாலும் அவங்க கேப்பபிள் தான், ஸோ அவங்களே போராடி வின் பண்ணியிருக்கிற வாய்ப்பு இருக்குது, நீ விட்டு கொடுக்குறங்க அப்படிங்கிற பேரில் நீ அவங்க கேமையும் நீ வந்து ஸ்பாயில் பண்ணியிருக்க அப்படின்னு வந்து நம்ம மஞ்சரியும் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அந்த டிஆர்பி தான் காரணமாக இவ்வளோ கோபத்துக்கும் அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்குது. ஸோ எனிவே இனிமேலாவது கண்டஸ்டன்ட் ஒழுங்காக விளாடுவாங்களா இல்லை திருப்பி அதே லெவலுக்கு போவாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். Thank you.